துருவா விருதுகள் 5ஆம் ஆண்டு வழங்கக்கூடிய நல்ல தருணம். இந்த ஒரு நல்ல தருணத்திற்கு சாதனையாளர்களாக வேலூரில் எத்தனை சாதனைகள் படைத்திருந்தாலும் அந்த நிர்வாகிகளெல்லாம் அழைத்து அவர்களையெல்லாம் கௌரவித்து மேலும் ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில் இந்த அற்புதமான நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனக்கு முன்பு உரையாற்றி இருக்கக்கூடிய மோகனந்தா சுவாமிகள் அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இளம் நடிகர் திரு கௌதம் கார்த்திக் அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யாகரிஷியின் அருளாசையும் வாழ்த்துக்களையும் பெற வந்திருக்கக்கூடிய அத்தனை டிவோட்டிகளுக்கும் எனது மீண்டும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு யாகரிஷி அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கார், துருவா விருதுகள்னு. எப்பவுமே நமக்கு பேசும் போதெல்லாம் சொல்லுவோம் துருவ நட்சத்திரம்னு சொல்லுவோம். அந்த துருவ கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். உத்தனபாதன் சொல்லி ஒரு ராஜா. அந்த ராஜாக்கு 2 மகன்கள். இளைய மகன் துருவன். அது இல்லாம அவர் அந்த ராஜாக்கு இன்னொரு மனைவியே இருந்தாங்க. ராஜாக்கு என்னமோ இளைய மனைவி மேல் குழந்தைகள் மேல்தான் அதிகமான பாசமும் பற்றும் இருந்தது. ஒரு நாள் அந்த ராஜா அரண்மனையில் உட்கார்ந்திருக்கும் பொழுது துருவன் ஓடி வந்து தன்னுடைய தந்தையின் மடி மேல உட்காரணும்னு ஆசைப்பட்டார். ஆனா உட்காரணும்னு ஆசைப்பட்ட உடனே, உட்கார முயற்சி செய்த உடனே தன்னுடைய சின்ன தாய் வந்து, இல்லை நீ அங்கே உட்காரக்கூடாது, உனக்கு தகுதி இல்லை, நீ ராஜாவின் அன்பை பெறாதவன் அப்படின்னு சொல்லி அந்த பையனை தள்ளி விட்டுறாங்க. தனக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்காம போயிட்டுதேன்னு சொல்லிட்டு மன ஆதங்கத்தோட தன் மீண்டும் தன் தாயிடம் சென்று துருவன் அழுகிறான். நான் என்ன தப்பு பண்ணேன்? எங்க அப்பா மடியில உட்கார்றதுக்கு எனக்கு அருகதை இல்லையா? எனக்கு தகுதி இல்லையா? அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே அந்த தாய், நீ போய் போ, சண்டை போடு, ராஜா கழுத்து அறுத்து போட்டுருன்னு சொல்லலை, நீ உனக்கு தேவையான தகுதிகளை எல்லாம் வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னும் பொழுது 5 வயசு 6 வயசு தான் அந்த துருவனுக்கு வயது. உடனடியாக போய் நீ போய் இல்லை ஸ்ரீஹரியை போய் வணங்கு, அவர் தான் உனக்கு எல்லா ஆசைகளையும் வழங்க முடியும்னு சொல்லி அவரை வாழ்த்தி அனுப்புறாங்க. உடனடியாக விஷ்ணுவை வணங்க ஆரம்பிக்கிறார் துருவன். கடுமையான தவம் புரிய ஆரம்பிக்கிறார். வயது என்னமோ சின்ன வயது, 5 6 4 5 வயசு தான் ஆகுது. கடுமையான தவம் புரிகிறார். தவம் புரிந்த உடனே எப்படிப்பட்ட தவம்னா, முதல்ல சாப்பாட்டை துறக்கிறார், சாப்பாட்டை தியாகம் பண்றார். அடுத்தது இலையை சாப்பிட்றார், இலைகளையும் தியாகம் பண்றார். அடுத்து தண்ணியை குடிக்கிறாரு, தண்ணியில வாழ்ந்துட்டு இருந்தாரு, தண்ணியையும் தியாகம் பண்றார். ஆக உணவையெல்லாம் ஒதுக்கிவிட்டு தன் உடல் உயிர் வாழ்வதற்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் ஒதுக்கிவிட்டு, இல்லை நான் ஒரே ஒரு இலக்காக இருக்கக்கூடிய விஷ்ணுவை மட்டுமே நான் எதிர்நோக்கி இருக்கிறேன்னு சொல்லி தன்னுடைய மொத்த ஜீவன்களையும் தன்னுடைய மொத்த சென்ஸையும் அந்த விஷ்ணு மேல பிரயோகித்து அந்த சொல்லக்கூடிய அந்த மெடிடேஷன் சொல்லக்கூடிய அந்த தவத்தை தொடர்றார். கடுமையான தவம். பூலோகம் அதிர்கிறது, வானுலோகம் அதிர்கிறது, எல்லா தேவர்களும் ஓடி போய் விஷ்ணு கிட்ட போய் நிக்கிறாங்க. என்ன இந்த நம்ம சின்ன பையன் கடுமையான தவம் புரிகிறானே, எங்களுக்கெல்லாம் கூட அந்த தவம் பண்ண முடியலையே, இவ்வளவு கடுமையான தவம் புரியவருக்கு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு விஷ்ணு கிட்ட கேட்ட உடனே பொறுத்திருந்து பாருங்கள்னு சொல்லி விஷ்ணு அனுப்புறார். விஷ்ணு பூமிக்கு வந்து கடுமையான தவம் புரியக்கூடிய துருவனே உனக்கு என்ன வேணும்னு கேட்கும் பொழுது அந்த துருவன் எழுந்து நின்று விஷ்ணுவை வணக்கம் வணக்கம் சொல்லி வணங்கி விட்டு கேட்கிறார். அற்புதமான வார்த்தைகள். என்ன கேட்டதற்கு தெரியுமா? என்னை எவராலும் தள்ள முடியாத இடத்தில் வைத்தருள வேண்டும் விஷ்ணு அவர்களே கேட்கிறார். உடனடியாக மறுபேச்சை பேசாம விஷ்ணு உடனடியாக உனக்கு அந்த இடம் வழங்கப்படும் சொல்லி யாராலையும் அசைக்க முடியாத நிலவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய துருவ நட்சத்திரமாக நீ இருப்பாயின்னு வாழ்த்தும் போதுதான் துருவ நட்சத்திரமா போய் நிற்கிறார். ஆக இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன வருது, அந்த துருவன்ற ஒரு நட்சத்திரத்துக்கு என்ன அருகதைன்னு கேட்டீங்கன்னா, முதல் விஷயம், முதல்ல விடாமுயற்சி வேணும். விடாமுயற்சியோட தளர்ந்து விடக்கூடாது, விடாமுயற்சியும் வேணும். அதற்கான எல்லா தியாகங்களையும் நீங்க புரிவதற்கு தயாராக இருக்க வேண்டும். தியாகங்கள் புரிவதோடு மட்டுமல்ல, தியாகங்களும் விடாமுயற்சிகளும் தடங்களாகி விடக்கூடாது. இல்லை, இலக்கை அடையக்கூடிய வகையில் அந்த விடாமுயற்சிகளும் தியாகங்களும் தொடர்ந்து நடைபெற வேண்டும்ன்றது துருவன் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். ஆக அப்படி யார் செய்தாலும் கண்டிப்பாக வானுயர நட்சத்திரமாக அவர்கள் ஒளி வீசுவார்கள் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு தான் அந்த துருவ நட்சத்திரம். இன்னைக்கு அந்த துருவ நட்சத்திரம் அந்த தன்னோட இடத்துல தான் இருக்கு. ஆக எந்த ஜோதிடர்களாக எடுத்தாலும் சரி, இல்ல விஞ்ஞானிகளாக எடுத்தாலும் சரி, அந்த துருவ நட்சத்திரத்தை ஒரு பிரதானமாக நட்சத்திரமாக வைத்துதான் எல்லா வேலையும் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த பெயரில் தான் இன்னைக்கு விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. குருஜி அவர்கள் இன்னைக்கு அதை செஞ்சிருக்காருன்னா அப்படிப்பட்ட துருவ நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய வேலூர் மாநிலத்தில மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மின்னக்கூடிய நட்சத்திரங்களை எல்லாம் இந்த இடத்துல பட்டியலிட்டு இன்னைக்கு வந்து அவங்களுக்கு விருதுகளை வழங்கி கொண்டிருக்கிறார்னா அதுதான் யாகரிசியோட பெருமை. விருது வாங்கக்கூடியவர்களுக்கும் அதுதான் மகிமை. இன்னைக்கு அண்ணன் திரு வெங்கடசுப்பு அவர்கள், அண்ணன் திரு சிவகுமார் அவர்கள், அண்ணன் மணிவண்ணன் அவர்கள், திரு பிரவீன் சேஷாத்ரி அவர்கள், திருமதி சந்தியா பாபா அவர்கள், உயர் திரு சுரேஷ் அவர்கள், அம்மையார் பாலம்பிகா அம்மையார் அவர்கள், பவானி செந்தில் அவர்கள் மற்றும் திரு கணேஷ் அவர்கள், சரவணன் லட்சுமணன் அவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த விருதுகள் வழங்கக்கூடிய இந்த நல்ல நிகழ்ச்சியில என்னை எதுக்கு கூப்பிட்டாருன்னு தெரியல, அவர் ஆள் கிடைக்கலன்னு நினைக்கிறாங்க. ஆனா யாகரிஷி அவர் மீது நான் தனிப்பட்ட முறையில நான் ரொம்ப மரியாதை வைத்திருக்கக்கூடியவன். நான் பல வருடங்கள் அவரோட பழகக்கூடியவன். எத்தனை குழப்பமாக ஆன்மீகமாக பேசவில்லை, எத்தனை குழப்பமாக சூழ்நிலையிலும் அவரிடம் போய் உட்கார்ந்து சாதாரணமா எனக்கு குருஜி கிட்டலாம் போனோம்னா நான் சாதாரணமா பேசுவேன். நான் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் கிட்ட போயிருக்கேன். அதே மாதிரி புட்டபர்த்தியில் இருக்கக்கூடிய சாய்பாபா கிட்ட போயிருக்கேன். அதே போல மேல்மருவத்தூர் அடிகளார் கிட்ட போயிருக்கேன். நிறைய குருஜிகள் கிட்ட போயிருக்கேன். எனக்கு அவங்க கிட்ட வந்து பேசும்பொழுது ஒரு சாதாரண ஒரு குழந்தையா மாதிரி தான் பேசுவேன். மனசுல இருக்கக்கூடிய என்ன சஞ்சலங்கள் இருந்தாலும் சாதாரணமா வெளிப்படுத்தி கேட்பேன். அப்போ அப்படி நிறைய வாட்டி நாங்க குருஜி கிட்ட போயிருக்கும் போதெல்லாம் சாதாரண தமிழ்ல எளிய மனிதனுக்கு புரியக்கூடிய வகையில தத்துவங்களும் ஞானங்களும் அதே மாதிரி போதனைகளும் அவர் சின்ன சின்னதா வழங்கிட்டே வருவார். சின்ன சின்ன விஷயங்கள். அது இல்லாம யாகரிஷி அவர்கள் துருவனுக்கெல்லாம் துருவனாக விளங்கக்கூடியவர். ஏன்னா யார் எந்த மனுஷன் கஷ்ட காலத்துல இருக்கா உதவுறானோ அவனை வாழ்க்கையில யாரும் மறக்கவே மாட்டாங்க. கொரோனா காலத்துல எல்லாரும் ஓடோடி நின்று உயிருக்கு பயந்து ஓடமா நின்ன காலத்துல இருந்து கூட சரி, அந்த நேரத்துல சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. ஏழை எளியவர்களுக்கெல்லாம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத போது, இல்லை நான் உணவு வழங்குகிறேன்னு சொல்லிட்டு அங்க கோபாலபுரத்துல இருக்கக்கூடிய அந்த பீடத்துல உட்கார்ந்து மாடியில உணவளித்து எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அங்க இருக்கக்கூடிய சில நண்பர்கள் என்ன பண்ணாங்க, அவர் உணவளிக்கக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாம் வாட்ஸ்அப்ல எடுத்து யூடியூப்ல போட ஆரம்பிச்சாங்க. அப்பதான் எனக்கே தெரிஞ்சது, என்ன இவ்வளவு பண்றாரு, நாம் என்ன பண்ண போறோம்னு சொல்லி நம்மாலான உதவிகளை செய்வோம்னு செஞ்சோம். என்னை போல நிறைய பேர் அந்த இடத்துல வந்து சேர்ந்தாங்க, செய்தார்கள். ஆனா எண்ணம் பாருங்க, கஷ்ட காலத்துல உதவணுன்றதுதான் எந்த ஒரு மகாத்மாக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த எண்ணம். அதை செய்திருக்கக்கூடிய யாகரிஷி அவர்களுக்கு என்றென்றும் நான் பக்கத்துணையாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, அவரிடம் வந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா யாருன்னு முன்ன பின்ன தெரியாதவங்களா வருவாங்க. யாகத்தில் உட்காருங்க.
அவர் யாகரிஷின்ற பட்டத்தை சரியா கொடுத்திருக்காங்க. ஏன்னா யாகங்கள்ல உட்காரும் பொழுது தானே உட்கார்ந்து அந்த யாகத்தை வளர்த்து ஆவாகனத்தை கொடுத்து மந்திரங்களை தானே உச்சரித்து, யார் வேணும்னாலும் நீங்க வாங்க, யாக குண்டத்துல நீங்களும் உங்களுடைய காணிக்கையை செலுத்துங்கன்னு சொல்லிட்டு அஞ்சல் மஞ்சளை வராக மஞ்சளை அதுல போட்டு செய்ய சொல்வார். அங்க சமத்துவத்தையும் கடைபிடிக்கிறார். நீ இந்த இனத்தை பிறந்தவனாக இருக்க வேண்டியதில்லை, இந்த ஜாதியில் பிறந்தவனாக இருக்க வேண்டியதில்லை, இந்த மேம்பட்ட ஜாதி கீழ்மட்ட ஜாதி எதை பத்தியும் கவலை கிடையாது. உனக்கு வாராகி கிட்ட வேணுமா நேரா வா, மனசுல உன்னோட கோரிக்கையோட மஞ்சள் அள்ளி யாக குண்டத்துல போட்டுட்டு போயிட்டே இரு, நிறைவேறும்னு சொல்லி வாழ்த்தி அனுப்புறார். ஆக ஒரு சாதாரண எளியவனுக்கும் இந்த ஆன்மீகத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய சமுதாய பணியும் செய்து கொண்டிருக்கக்கூடிய யாகரிஷியை நான் இந்த நேரத்தில் நினைவு கூர்கிறேன். இன்னைக்கு விருதுகள் வாங்கியிருக்காங்க, வாங்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த துருவம்ன்றது ஒரு வெளிச்சம்னு சொன்னேன். எப்பவுமே நான் ஜெயிச்சேன்றதை விட நாம ஜெயிக்கணும்னு சொல்ற போதுதான் அதோட மகத்துவம் ஜாஸ்தி. உதாரணத்துக்கு நான் அண்ணன் வெங்கடசுப்பு எடுத்துக்கிறேன். ஒரு சாதாரணமா இந்த வேலூர்ல வந்து தொழில் முனைய ஆரம்பிச்சு இன்னைக்கு வளர்ந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஓட்டல்களுக்குமே அந்த அசோசியேஷனுக்கு வேலூர் மண்ணுக்கு சொந்தக்காரர் தலைவரா வந்திருக்காருன்னா அதோட உழைப்பு எத்தனையோ ஆயிரம் பேருக்கு வேலைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே போல அண்ணன் மணிவண்ணனாக இருக்கட்டும், இன்னைக்கு வாணி வித்யாலயான்ற ஒரு பள்ளிக்கூடத்தை எங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் எங்க தாத்தாக்கு இணையானவர் அண்ணன் சிவசவுந்தரராஜன் ஐயா பெரியவர் அவர்கள் ஆரம்பித்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தொண்டு தொண்டாக செய்துட்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இப்படி எத்தனை குடும்பங்களை வாழ வைத்துட்டு இருக்காருன்னு பாருங்க. இங்க செலக்ட் பண்ணி எடுத்திருக்காங்க யாகரிஷி அவர்கள். அந்த அந்த நிர்வாகத்துக்கு பின்னாடி எத்தனை பேர் வாழ்ந்து கொண்டிருக்காங்க பாருங்க, எத்தனை குடும்பங்கள் பிழைக்க வைக்கிறாங்கன்னு பாருங்க. சிலர் சொல்லலாம், ஒரு ஷேர் மார்க்கெட்ல ஒரே ஒரு கம்ப்யூட்டர்ல உட்கார்ந்து ஒரே ஒரு ஸ்கிரீன்ல உட்கார்ந்து கோடிக்கணக்கான பணத்தை போட்டு கோடிக்கான பணத்தை எடுக்கக்கூடியவர்களும் வியாபாரிகளா இருக்காங்க. ஆனா யாகரிஷி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாம் யாருன்னா, தான் ஒரு நிர்வாக ஒரு இயக்குனரா இருந்து கொண்டு ஆயிரம் ஆயிரம் குடும்பங்களை வாழ வைத்துக் கொண்டு வேலூர்ல இருக்காங்களே, அவங்கள செலக்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. அதற்கு என்னோட பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையால இந்த விருதுகளை வாங்க இருக்கக்கூடியவர்கள் யாகரிஷி அவர்களுக்கு நன்றி கடனாக அவர் காட்டக்கூடிய பாதையில் செல்ல வேண்டும். அவருடைய எண்ணம் போல இன்னும் ஆயிரம் ஆயிரம் குடும்பங்களுக்கு வாழ வைக்க வேண்டும். யாம் பெற்ற இருகம் என்ப பெருகை வையகம்னு சொல்லக்கூடிய வகையில அத்தனை பேருமே அந்த வியாபாரத்துல ஈடுபடுத்தி தங்களை போலவே அனைவருமே ஒரு வியாபார முக்கியஸ்தர்களாக மாற்றி இதே மேடையில ஆண்டாண்டு காலத்துக்கு துருவா அவார்ட்ஸை அவர்கள் வந்து வாங்க வேண்டும், உங்கள் வழித்துணையாக வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.